விளையாட்டு பிரியர்களுக்கு வணக்கம். IPL உலக கிண்ணம் என்று சொல்லி cricket ரசிகர்களுக்கு கோலாகலமான விருந்து காத்துக் கொண்டிருக்கிறது வருகின்ற மாதங்களில். அதிலும் இன்னும் ஒரு வார கால இடைவெளியில் IPL போட்டிகள் ஆரம்பிக்கப் போகின்றன. இந்த முறை இடம்பெறுகின்ற IPL போட்டிகள் பன்னிரெண்டாவது IPL போட்டிகள். எட்டு அணிகள் வழமை போல மோதிக்கொள்ளப் போகின்றன. அறுபது போட்டிகள். இந்த அறுபது போட்டிகளும் வருகின்ற இருபத்தி மூன்றாம் தேதி மார்ச் இருபத்தி மூன்று ஆரம்பித்து மே மாதம் பத்தொன்பதாம் தேதி வரை தொடரப்போகின்றன. இத்தனை போட்டிகளையும் பற்றிய முழுமையான விவரங்களை தெரிந்து கொள்ள வழமையாக நாங்கள் வானொலியில் உங்களுக்காக கவுண்ட் டவுன், இது மட்டுமல்லாமல் ஒவ்வொரு நாளும் இடம்பெறுகின்ற IPL போட்டிகளை பற்றிய IPL டைரி, முன்னைய நாளில் இடம்பெற்ற போட்டிகளின் ஸ்கோர் விவரங்கள், சாதனை குறிப்புகள் என்று பல்வேறு விஷயங்களை தருவோம். இது தவிர எட்டு மணிக்கு இரவு எட்டு மணிக்கு வெற்றி நடைபோடு விளையாட்டு செய்திகள், காலையில் ஏழு இருபது அளவில் உங்களுக்காக வருகின்ற சூரியன் சூப்பர் ஸ்போர்ட்ஸ் மட்டுமல்லாமல் சனிக்கிழமை உங்களுக்காக மாலை ஆறு மணிக்கு இடம்பெறுகின்ற அட்டகாசத்தில் முழுமையான ஸ்பெஷலாக நாங்கள் உங்களுக்கு தந்து கொண்டிருப்போம். இம்முறை மேலதிக ஸ்பெஷலாக யூடியூப் வழியாகவும் உங்களுக்காக சிறப்பு விஷயங்களை கொண்டு வரப்போகிறோம். இதில் யூடியூப்பை பொறுத்தவரையில் ஒன்று IPL ஸ்கோர்களை நீங்கள் எதிர்பார்ப்பீர்கள், விவரங்களை எதிர்பார்ப்பீர்கள். இது தவிர ஐபிஎலுக்கு பின்னணியில் நடைபெறுகின்ற சுவாரஸ்யமான சம்பவங்களை எதிர்பார்ப்பீர்கள். அத்தனை விஷயங்களையும் உங்களுக்காக கொண்டு வரப்போகிறான் உங்கள் முதல்வன் சூரியன். தயாராக இருந்து கொள்ளுங்கள், மறந்து விடாதீர்கள். எட்டு எட்டு அணிகள் வழமை போல இந்த முறையும் இப்பொழுது நடப்பு சாம்பியனாக டிஃபெண்டிங் சாம்பியன்ஸாக இருக்கின்ற Chennai Super Kings அணி இம்முறையும் ஃபேவரிட்ஸ்களில் ஒன்றாக கருதப்பட்டாலும் யார் வெற்றி பெறக்கூடிய அதிகமான வாய்ப்புகளை கொண்டிருக்கும் அணி என்பதை இப்போது யாருமே ஊகித்து சொல்ல முடியாது. எனவே மிக விறுவிறுப்பாக எல்லா அணிகளுமே தங்களது முக்கியமான வீரர்களை நிரப்பி வைத்துக் கொண்டிருந்தாலும் இரண்டு விஷயங்களை நீங்கள் கவனிக்க வேண்டும். ஒன்று, ஆஸ்திரேலிய வீரர்கள் யாருமே, அநேகமாக முக்கியமான வீரர்கள் யாருமே இம்முறை IPL போட்டிகளில் இல்லை. ஆனால் இரண்டு பேரை உலகம் கவனித்துக் கொண்டிருக்கிறது, டேவிட் வார்னர், ஸ்டீவ் ஸ்மித். பந்து வீச்சை இல்லாவிட்டால் பந்தை மோசமாக சேதப்படுத்தியமைக்காக தடைக்குள்ளாகி இருக்கும் இந்த இரண்டு பேரும் உலகக்கிண்ண போட்டிகளுக்கு மீண்டும் வருவதாக இருந்தால் IPL தான் அவர்களுக்கான வழி என்று cricket ஆஸ்திரேலியா சொல்லியிருக்கின்றது. எனவே அவர்கள் எப்படியாவது இம்முறை மிக தீர்க்கமாக விளையாட பார்ப்பார்கள். இது முதலாவது. இரண்டாவது, இந்திய வீரர்கள் பல பேரும் இம்முறை விட்டு விட்டு தான் விளையாடப் போகின்றார்கள் போல தெரிகின்றது. காரணம், அவர்களுக்கு இந்த IPL போட்டிகள் முடிந்த பிறகு மே மாதம் முப்பதாம் தேதி உலகக்கிண்ண போட்டிகள் ஆரம்பிப்பதால் ஓய்வு எடுத்துக் கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் மிக குறைவு. எனவே இந்த IPL போட்டிகளில் தங்களது பிரான்சைஸ் உரிமையாளர்களோடு பேசி, அதுபோல இந்தியன் அணியின் மருத்துவரோடும் கலந்து பேசி தங்களது ஓய்வுகளை அவர்களை தீர்மானிக்குமாறு இந்திய cricket தேர்வாளர்களும் இந்திய cricket சபையும் அவர்களுக்கு அறிவுறுத்தி இருக்கிறது. எனவே சில சிரேஷ்ட வீரர்கள் சில போட்டிகளை தவிர்த்துக் கொள்வதை நாங்கள் இங்கே பார்ப்போம். ஆனாலும் இதுவரைக்கும் IPL வெல்ல முடியாமல் இருக்கின்ற விராட் கோலியின் Royal Challengers Bangalore இம்முறை விடாமல் முயற்சிக்கும் போட்டியை வென்றெடுப்பதற்கு, கிண்ணத்தை வென்றெடுப்பதற்கு. வீரர்கள், குறிப்பாக உலகக்கிண்ண அணிகளில் தெரிந்தெடுக்கப்படக்கூடிய வாய்ப்புடைய வீரர்கள் தங்களது உபாதைகளையும் பார்த்துக் கொள்வார்கள். தேவையற்ற முறையில் காயங்களை ஏற்படுத்திக் கொள்ள விரும்ப மாட்டார்கள். எனவே கொஞ்சம் சுவாரஸ்யமாக இருக்கும், வழமையை விட கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும். வழமையை விட IPL போட்டிகள் முன்னகர்த்தப்பட்டிருப்பதற்கான காரணம் மே மாதம் முப்பதாம் தேதி இடம்பெற போகின்ற உலகக்கிண்ண போட்டிகள் தான்.
IPL க்கு மட்டுமா ஸ்பெஷல் என்று நீங்கள் கேட்டீங்கன்னு சொன்னால் அவசரப்படக்கூடாது. உலக கிண்ண போட்டிகள் வரும்போது அதை பற்றியும் இதைவிட இன்னும் அதிகமான ஸ்பெஷலோடு கொண்டு வர உங்கள் முதல்வன் சூரியன் காத்திருக்கிறான். எனவே இப்போதே கொண்டாட ஆரம்பியுங்கள். இப்போதே சந்தோஷமாக IPL போட்டிகளுக்கான நாட்களை எதிர்பார்த்து காத்திருங்கள். உங்களுக்கான முழுமையான விஷயங்கள், முழுமையான ஒரு cricket என்டர்டெயின்மெண்ட் உங்களுக்காக உங்கள் முதல் தர வானொலி சூரியன் மூலமாக இணைந்திருங்கள். மறக்காம இதை சப்ஸ்கிரைப் செய்து கொள்வதோடு உங்கள் நண்பர்களுக்கும் அறிய தருவதோடு சூரியனின் காணொலிகளை இன்னும் அதிக அதிகமாக உங்கள் நண்பர்களோடும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.